அத்தை, நம்ம மாடியில் குடி போனதுக்கு கொல்லாத்தா, அம்மா, அத்தாச்சி எல்லாம் நமக்கு சீர் செஞ்சாங்கல்ல, அந்த மாதிரி எங்கே பார்த்தாலுமே பழக்கம் இருக்கும்ல.
ஏம்மா? ம். ஆமாம் ஆமாம்.
ஒருத்தவங்க வந்து அவங்க மாடியில் 2 வீடு கட்டினாங்களாம். ஆனால் அவங்க அம்மா வீட்டிலலாம் இதை செய்யலையா, மாடி வீட்டுக்கெலாம் செய்ய மாட்டாங்க, மாடியில் வீடு கட்டுறதுக்கு செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
நம்ம பக்கம் என்னத்த பழக்கம்?
நம்ம பக்கம்லாம் அது செய்வாங்கப்பா.
ம்.
மேலே கீ வீட்டுக்கு அம்மா எங்கள் அம்மா நிறையா செஞ்சுருந்தாங்க. இப்போ மே வீட்டுக்கும் அம்மா எங்கள் அம்மா செஞ்சாங்க தானே.
ஆமாம்.
அந்த பால் காய்ச்சல ஒண்டியும் வாங்க, ஏனை ஒண்டியும் வாங்கல, மற்றபடி வரிசை துணிமணி எல்லாமே எடுத்தாங்க. கீ வீட்டுக்கு எடுக்கிற மாதிரியே மே வீட்டுக்கும் எடுத்தாங்க. இப்போ உங்கள் அம்மா நிறையா செஞ்சாங்கல்ல, அது மாதிரியே எல்லாருமே செஞ்சு தான் ஆகணும். எங்கள் பக்கம்லாம் இப்படி தான் முறை. அதான் ஊருக்கு ஊர் ஒன்று இருக்குல்லங்க, அதனால் செய்யலையே என்னன்னு தெரியல. ஆனால் செய்யணுங்க. அம்மா வீட்டு சீதனம் தான். அம்மா வீட்லேருந்து கொண்டுட்டு வர்ற பாத்திரத்தில் தான் நம்ம பால் காய்ச்சணும்.
பால் காய்ச்சணும்.
ஆமாம், அதுதாங்க முறை.
ஆமாம்.
எங்கள் பக்கம் அப்படி தாங்க பழக்கம்.
ஆமாம்.
அதனால் நாங்கள்
மற்றபடி நிறைய செய்யலைனாலும் இந்த பால் காய்ச்சுற ஜாமானாவது வாங்கிடுவாங்க.
வாங்கி கொடுக்கணும். ஆமாம், நிறையா செய்யறதுனால இந்த பால் காய்ச்சல அடுப்படி கிச்சனுக்குள்ள ஜாமான் வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம்.
எங்கள் அம்மாவுமே வாங்குறேன்னாங்க, நான் வேணான்னு சொல்லிட்டேன். கையிலம்மா வாங்கிட்டு வராங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி பிறந்த பொண்ணு இருந்தாலும் அந்த சீர் நம்ம எத்தனை வீடு கட்டினோம்னாலும் பிறந்த பொண்ணோடு செய்ய தான் வேணும். அதுதான் முறை.
சரி, பேசிட்டியா? எங்கே இப்போ டெய்லி இப்போ பக்கத்து கொல்லையில் பரங்கிக்காய் இருக்கா பரங்கிக்காய் இருக்கான்னு பார்ப்போம். ஒரு பரங்கிக்காய் இருக்க பார்த்தியா?
நான் பார்க்கலையே, 2-3 நாளாக நம்ம குடி போனதுலேருந்து அந்த கொல்லைக்கே போகவே இல்லை.
பரங்கி பிஞ்சு ஒன்று இருக்குது.
ஏய், நான் போய் பார்த்துட்டு வரேங்க. இல்லையே, பார்த்துட்டு வைக்கல வைக்கல அடிபட்டு மூடிட்டு வந்தோம்னா பெருத்துரும்.
பார்த்துட்டு வாங்க.
போய் பார்த்துட்டு வரவா?
ம்.
நீ வர வேணாம். செருப்பு இல்லாமல் போகவே முடியலைங்க அந்தந்த கொல்லைக்கு. நம்ம தான் செருப்பு 48 நாளைக்கு போட மாட்டோமா, அதனால போகிறதில்ல. எவ்வளோ பூ பத்தியா கையிலே, அழகாக இருக்கு ஒரு பூ.
ஆமாம்.
இந்த பூ வந்து எனக்கு காய்ச்சிதோ இல்லையோ, மார்கழி மாதத்துக்கு பூ இருக்குது, சூப்பர் பூ இருக்குது. பிஞ்சு கையிலே எதாவது சொல்கிறாங்கன்னா அந்த சின்ன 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 சின்னதாக இப்போ தான் முட்டிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதில் ஒரு பிஞ்சு இவ்வளோ பெருசு இருக்குது. இங்கேருந்து அது கவர் ஆகாது.
ஆமாம்.
ஆமாம், இங்கேருந்து அது இதாகாது. அந்த பிஞ்சு சொல்கிறாங்க. அந்த பிஞ்சு பெருசுன்னு தான் போல இருக்குது. பெருச உடனே நான் காமிக்கிறேங்க. பரங்கிக்காய் கையிலே இப்படி சுட்டு சுட்டு பெருசு தான் இருக்குது. அது பெருக்குமா வெம்பி விழுந்துருமான்னு தெரியல. அதை போய் இப்போ காலையிலேயே பார்த்துட்டு வந்து பரங்கிக்காய் இருக்குன்னு சொல்லிட்டாப்புல. அப்புறம் வந்துங்க, அப்புறம் இன்னைக்கு தேதி என்ன கையிலே?
இன்னைக்கு தேதி 5.
இன்னைக்கு தேதி 5ஆ? அப்புறம் இன்னையிலேருந்து ஒரு 10 நாளைக்கு 15ஆம் தேதி வரலையும் பலவாரத்துக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ளே சோமாசாவை அண்ணியில் பிடிச்சிப்பிங்க 10 நாளைக்கு. யாருக்கு வேணுமோ மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.